அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அகீதத்து சூஃபியாவிலே இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்று உங்கள் மத்தியிலே கௌசுல் ஆலம் குத்துபுல் அக்தாப் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வலிமார்களின் அரசர் என்று அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்று என்னிடத்திலே கேட்கப்பட்டது. அது சம்பந்தமான சில விவரங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். வலிமார்களை பற்றி நாங்கள் அவர்களுடைய பதவிகளை பற்றி அந்தஸ்துகளை பற்றி புரிந்திருந்தால்தான் கௌசுனா முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களை வலிமார்களின் அரசர் என்று குறிப்பிடுவதற்கான காரணத்தை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் வலிமார்களுடைய அந்தஸ்துகளை பற்றி சாதாரணமான எங்களால் உண்மையிலேயே சரியான முறையிலே புரிந்து கொள்ள முடியாது. விலாயத்துடைய அந்தஸ்தை பெற்ற வலிமார்களினால் தான் அவர்களுடைய அந்தஸ்துகளை புரிந்து கொள்ள முடியும். ஆயினும் சூஃபியாக்கள் வலிமார்கள் குறிப்பிட்டுள்ள சில விடயங்களை இங்கே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே குத்துபுல் அக்தாப் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நுபுவத்தின் உள்ரங்கமாக இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் யதார்த்தமான வாரிசாக அவர்களுடைய அகமியங்களின் அனந்தரக்காரராக இருக்கக்கூடியவர்கள்தான் குத்துபுல் அக்தாப், குத்துபுமார்களின் தலைவராக இருக்கின்றார்கள். குத்துப் என்று சொல்லப்படுகின்ற போது அதற்கு தலைவர் அல்லது அதிபர், ஆதாரம், மையம் என்று நாங்கள் பொருள் சொல்லலாம். எனவே குத்துபுல் அக்தாப் என்று சொல்லப்படுகின்ற போது தலைவர்களின் தலைவர், அதிபர்களின் அதிபராக, வலிமார்களின் அதிபராக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த குத்துபுல் அக்தாபாக இருக்கக்கூடியவர்களின் மீதுதான் அல்லாஹு தாலாவுடைய பார்வை விழுகின்றது. அவர்கள் மூலம் அல்லாஹு தாலா சர்வ சிருஷ்டிகளையும் நோக்குகின்றான். இப்படியான குத்துபுல் அக்தாபுக்கு கவுஸ் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே குத்துபுல் அக்தாப் என்று சொல்லப்படக்கூடிய வலிமார்களின் குத்துபுமார்களின் அதிபராக இருக்கக்கூடியவர்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனந்தரக்காரராக, அவர்களுடைய அந்தரங்க அகமியங்களின் சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இவர்களுக்கு குத்துபுல் ஆலம், குத்துபுல் அக்பர், குத்துபுல் இர்ஷாத், குத்துபுல் மதார், கவுஸ் என்ற பெயர்களை கொண்டு இவர்களுக்கு பெயர் சொல்லப்படுகின்றது. இவ்வாறு குத்துபுல் அக்தாபாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு வலதிலும் இடதிலும் இரண்டு இரண்டு பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு இமாம்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவ்விருவரும் இவர்களின் வலதிலும் இடதிலும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்தஸ்துகளை பற்றியும் சூஃபியாக்கள் நிறைய சொல்லி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வலிமார்களுடைய பதவிகளை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது குத்துபுல் அக்தாப் அல்லது கவுஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், இமாம்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், அவுத்தாதுகள், அபுதால்கள், அஹ்யார்கள், அபுரார்கள், நுகபாக்கள், நுஜபாக்கள், உம்தா, மக்தூமூன், அஃப்ராத் போன்ற பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள் வலிமார்களிலே இருக்கின்றார்கள். இவர்களிலே குத்துபுல் அக்தாபாக உலகத்திலே ஒருவர் மாத்திரமே இருப்பார்கள். அவர்களின் கீழ் 12 குத்துபுமார்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு குத்துபுமார்களும் ஒவ்வொரு நபிமார்களின் அனந்தரக்காரராக அவர்களுடைய அந்தரங்க அகமியங்களை, அவர்களுடைய அஹ்வால்களை, அவர்களுடைய ஆன்மீக நிலைகளை, அவர்களுடைய அந்தஸ்துக்களின் அனந்தரக்காரர்களாக அவர்களிலே இருந்து ஃபைல்களை, அவர்களிலிருந்து நூறானியத்துகளை பெற்றவர்களாக இந்த குத்துபுமார்கள் 12 பேரும் இருப்பார்கள். இவர்களில் முதலாவது குத்துபாக இருக்கக்கூடியவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அனந்தரக்காரராகவும், இரண்டாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், மூன்றாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், நான்காம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், ஐந்தாம் அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், ஆறாம் அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், ஏழாம் அவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், எட்டாம் அவர்கள் இல்யாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், ஒன்பதாவது அவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், பத்தாம் அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், 11வது குத்துபாக இருக்கக்கூடியவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும், 12ஆம் அவர்கள் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும் அனந்தரக்காரராக அவர்களுடைய தஜல்லியாத்துகள், அந்தஸ்துகள், ஆன்மீக நிலைகளின் அனந்தரக்காரராக அவர்களிலே இருந்து ஃபைலுகளை பெற்று இயங்கக்கூடியவர்களாக இந்த 12 குத்துபுமார்களும் இருப்பார்கள். அதே நேரத்தில் குத்துபுல் அக்தாபாக அதிபர்களின் அதிபராக இருக்கக்கூடியவர்களின் கட்டளைகளுக்கு இசைந்து நடக்கக்கூடியவர்களாக இந்த குத்துபுமார்கள் இருப்பார்கள். இவர்களில் குத்துபுல் அக்தாபாக இருக்கக்கூடியவர்கள் ஃபர்த் என்று சொல்லப்படக்கூடிய மகாமுல் ஃபர்த் என்று சொல்லப்படக்கூடிய நிலைக்கு, அந்த அந்தஸ்துக்கு உயரக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த அஃப்ராதுகளின் அந்தஸ்தையும் பெற்றிருந்ததாக சூஃபியாக்களில் சிலர் குறிப்பிடுகின்றார்கள். அதே போல குத்துபுல் அக்தாபாக இருக்கக்கூடியவர் அவர் இன்னொரு குத்துபை அவருடைய பதவி நிலையை நியமிக்கக்கூடியவராகவும் பதவியிலிருந்து நீக்குவதற்கு அதிகாரம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதே போல ஒரு வலியை அவருடைய விலாயத்திலிருந்து நீக்குவதற்கான அதிகாரமும் இன்னொருவரை விலாயத்தின் பக்கம் நியமிக்கக்கூடிய அதிகாரத்தையும் இந்த குத்துபுல் அக்தாபாக இருக்கக்கூடியவர்கள் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதே போல ஒரு சாதாரண மனிதரை குத்துபாக நியமிக்கக்கூடிய அதிகாரமும் இந்த குத்துபுல் அக்தாபுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கின்றான். அப்படியான மிகவும் அந்தஸ்தையும் உயர்ந்த பதவியையும் பெற்றவர்களாக இந்த குத்துபுல் அக்தாப் இருப்பார்கள். அவர்கள் அஃப்ராத் என்ற பதவிக்கு உயர்ந்து செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல கவுஸ் என்ற பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் அஃப்ராத் என்ற பதவிக்கு உயரக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இந்த இடத்திலே சூபியாக்களிடத்திலே ஒரு கருத்து வித்தியாசம் இருக்கின்றது. குத்துபுல் அக்தாப் என்பவர்களும் கவுஸ் என்பவர்களும் ஒரே பதவியிலே உள்ளவர்கள்தான் என்றும் வெவ்வேறு பதவியிலே உள்ளவர்கள் என்றும் சூபியாக்கள் சிலர் வித்தியாசமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே குத்துபுல் அக்தாபாக இருந்து அஃப்ராத் என்ற பதவியிலே உயர்ந்தவர்கள் மீண்டும் அஃப்ராதுல் கும்மல் என்று சொல்லப்படக்கூடிய பதவிக்கும் உயரக்கூடியவர்களாகவும், அதிலிருந்து குத்துபுல் வஹ்தா என்று சொல்லப்படக்கூடிய மிகவும் உயர்ந்த உன்னதமான பதவிக்கு உயர்ந்து செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது குத்துபுல் வஹ்தா என்ற மிக உயர்ந்த வலிமார்களின் அரசர், வலிமார்களின் அதிபர் என்ற இந்த பதவியை பெற்ற இருவர் மாத்திரமே உலகத்தில் இருந்ததாக சூஃபியாக்கள் சொல்லுகின்றார்கள். அவர்களில் ஒருவர் கௌசுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்கள், இரண்டாம் அவர்கள் அஷ்ஷேக் நிலாமுத்தீன் பதவானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று சூஃபியாக்கள் சொல்லுகின்றார். அதே நேரத்தில் இதே பதவியிலே ஹாஜா அபு யசீத் அல் பிஸ்தாமி ரலியல்லாஹு அன்ஹு, அஷ்ஷேக் அபூபக்கர் அஷ்ஷிபிலி ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களும் இந்த மக்காமல் வஹதா என்று சொல்லப்படக்கூடிய மிக உயர்ந்த இந்த அந்தஸ்திலே பதவியிலே இருந்தவர்கள் என்று சூஃபியாக்களில் சிலர் குறிப்பிடுகின்றார்கள். எனவேதான் 12 குத்துபுமார்களின் தலைவராக குத்துபுல் அக்தாப் என்பவர்களும், அவர்களின் மேலே உள்ள பதவியிலே இருக்கக்கூடியவராக அஃப்ராத் என்பவர்களும், அஃப்ராதுல் கும்மல் என்பவர்கள் அதன் மேல் உள்ள பதவியிலே இருக்கக்கூடியவர்களாகவும், இறுதியிலே மிக உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடியவர்களாக குத்துபுல் வஹ்தா என்று சொல்லப்படக்கூடிய பதவியிலே இருக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். இந்த அடிப்படையில் கௌதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்துபுல் வஹ்தா என்ற அந்தஸ்தை வகித்தவர்கள் என்பதுதான் பெரும்பாலான சூஃபியாக்களின் கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை கௌதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய சில பாடல்களிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவை ஃபுயுலாத்து ரப்பானியா என்ற நூலின் 46வது பக்கத்திலே இடம்பெற்றிருக்கின்றன. என்ன சொல்லுகின்றார்கள்? நான் குத்துபாக ஆகும் வரை தரஸ்துல் இல்ம ஹத்தா சிர்து குதுபா, நான் குத்துபாக ஆகும் வரை கல்வி கற்றுக் கொண்டிருந்தேன். வனில் துசாதமின் மௌலல் மவாலி, இறைவனிடத்திலே இருந்து நான் சீதேவித்தனத்தை பெற்றுவிட்டேன். வகுல்து லிசாயிரில் அக்தாபி லும்மு பிஹானி வதுஹுலு அன்தும் ரிஜாலி, ஏனைய குத்துபுமார்களுக்கு நான் சொன்னேன், என்னுடைய இந்த சாராய தவறணைக்கு நீங்கள் நுழையுங்கள். அதாவது அவர்கள் இவ்வாறு இந்த ஹான் என்ற சொல்லை பயன்படுத்துவதற்கு காரணம், சூபியாக்களின் அடிப்படையில் ஞான போதையை ஏற்படுத்தக்கூடிய அந்த தவறணை என்று அவர்கள் குறிப்பிடுவதற்காக இங்கே ஹான் என்ற சொல்லை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாங்கள் இந்த இடத்திலே ஹராமாக விலக்கப்பட்ட சாராயம் என்பதை நாங்கள் இங்கே கருத்திலே எடுத்துக்கொள்ளக்கூடாது. சூபியாக்களுடைய பரிபாஷையிலே ஹான் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது ஞானத்திலே அது உயர்ந்த போதையை ஏற்படுத்தக்கூடிய மிக உயர்ந்த ஞானத்தை தரக்கூடிய இந்த இடத்துக்கு நீங்கள் நுழையுங்கள் என்று நான் குத்துபுமார்களுக்கு சொன்னேன். வஹீமு வஷ்ரபு, அந்த ஞான என்ற அந்த அமுதை, அந்த ஞானத்தை நீங்கள் விரும்பிய அளவுக்கு குடியுங்கள், விரும்பிய வகையிலே குடியுங்கள். அந்தும் ஜுனூதி வஹீமு வஷ்ரபு அந்தும் ஜுனூதி, நீங்கள் என்னுடைய படையாக இருக்கின்றீர்கள் என்று குத்துபுமார்களுக்கு நான் சொன்னேன் என்று அவர்கள் சொல்லுகின்றார். அப்படியானால் குத்துபுமார்கள் என்னுடைய படையாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொன்னால் நான் உங்களின் தலைவராக இருக்கின்றேன், அக்தாபுகளின் அரசராக இருக்கின்றேன் என்பது அதனுடைய அர்த்தமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு பைத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஷரிபுத்தும் ஃபுல்லத்தி மின் பஅதி சுக்ரி வலா நில்தும் உலுவி வத்திசாலி மகாமுக்குமுல் உலா ஜம்அன் வலாக்கின் மகாமி ஃபௌகக்கும் மாசால ஆலி. உங்களை விட என்னுடைய அந்தஸ்து உயர்ந்ததாக இருக்கின்றது என்று நான் அவர்களுக்கு சொன்னேன் என்று சொல்லுகின்றார்கள். அனல் பாசியு அஷ்ஹபு குல்லி ஷைஇன் ஷேஹின், எல்லா ஷேகுமார்களையும் விட, அனல் பாசியு அஷ்ஹபு குல்லி ஷேஹின், எல்லா ஷேகுமார்களுக்கும் நான் பாசுல் அஷ்ஹபாக ராஜாளி பறவையாக இருக்கின்றேன். ராஜாளி பறவை என்று சொல்கின்ற போது பறவைகளின் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றதாக அது இருக்கின்றது. எனவே நான் ஷேகுமார்களுக்கு ராஜாளி பறவையாக இருக்கின்றேன். ஒமந்தாபிர் ரிஜாலி உத்தாமிசாலி, மனிதர்களில் வலிமார்களில் என்னை போன்ற பதவி யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லிவிட்டு, வக்குல்லு வலி லஹு கதமுன் வ இன்னி அலா கதமின் நபி பத்ரில் கமாலி, எல்லா வலிமார்களுக்கும் ஒரு கதம், ஒரு பாதம் இருக்கின்றது, ஆனால் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதத்தின் மீது இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அவருடைய அர்த்தம் என்ன? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசாக நான் இருக்கின்றேன். பெருமானாரின் வாரிசாக இருக்கக்கூடியவர்கள் தான் குத்துபுல் அக்தாபாக இருப்பார்கள் என்பது சூஃபியாக்களின் கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பாடலிலே கௌதனா அவர்கள் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாரிசாக குத்துபுல் அக்தாபாக இருக்கின்றேன், அவர்களின் அந்தஸ்தின் அனந்தரக்காரனாக, அவர்களுடைய ஆன்மீக நிலையின் அனந்தரக்காரனாக நான் இருக்கின்றேன் என்று கௌதுநாயகம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். இவ்வாறு அவர்கள் பல்வேறுபட்ட பாடல்களிலே தன்னுடைய அந்தஸ்தை பற்றி சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகின்றார்கள், வமன் ஃபீ ரிஜாலில்லாஹி நால மகானதி வஜத்தி ரசூலுல்லாஹி ஃபில் அஸ்லி ரப்பானி. வலிமார்களில் யார் என்னுடைய அந்தஸ்தை பெற்றிருக்கின்றார் என்று கேட்கின்றார்கள். அதே போல வலிமார்கள் எல்லாம் எனக்கு சொன்னார்கள், அந்த குத்துபுன் அலா ஜமீஇல் அனாமி, எல்லா மனிதர்களுக்கும் நீங்கள் குத்துபு என்று சொன்னார்கள். காலத்தில் அவுலியா ஜம்மன் பி அஸ்மின் அந்த குத்துபுன் அலா ஜமீஇல் அனாமி. அதற்கு குல்து குஃபு சும்மஸ்மஉ நஸ்ஸ கௌலி, நான் சொன்னேன் கொஞ்சம் பொறுங்கள், தடுத்துக் கொள்ளுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள். இன்னமல் குத்துபு ஹாதிமி வ குலாமி, குத்துபாக இருக்கக்கூடியவர் என்னுடைய பணியாளனாக என்னுடைய பையனாக இருந்து கொண்டிருக்கின்றார் என்று நான் சொன்னேன் என்று ஹௌதனா முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதாக ஃபுயுலாத்துர் ரப்பானியா 46வது பக்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது சாதாரணமான பேச்சல்ல. ஒரு குத்துபாக இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய பணியாளனாக இருக்கின்றார்கள் என்று சொல்வதாக இருந்தால் ஹௌதனா முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்தஸ்து என்னவாக இருக்கும்? அவர்கள் குத்துபுல் வஹ்தாவாக, மிக உயர்ந்த குத்துபாக, வலிமார்களின் தலைவராக, வலிமார்களின் அரசராக இருந்தார்கள் என்பதை நாங்கள் அவர்களுடைய பேச்சிலே இருந்து புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள், வலிமார்களின் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய கல்புகளை ஃபுத்துஹாக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.